தாயை சிறந்த கோவிலும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒரு பழமொழியை தன்னுடைய வாழ்க்கையில உண்மையா எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மகன் செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் தான் பலரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அதாவது தன்னுடைய அம்மாவுடைய கல்லறையின் முன்பு கல்யாணம் செய்திருக்காரு இந்த ஒரு மகன். இந்த ஒரு வீடியோ பார்க்கக்கூடிய நிறைய பேருடைய கண்கள்ல கண்ணீரையும் வரவழைத்திருக்கு. மதுரையில வசித்து வரக்கூடிய முருகன் மற்றும் ஈஸ்வரி தம்பதியினுடைய மகன் தான் தினேஷ்குமார். கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு தினேஷ்குமாருடைய அம்மாவான ஈஸ்வரி அம்மாள் உடல்நலக்குறைவால காலமாகியிருக்காங்க. இறந்த அம்மாவுடைய சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மாங்குடி கிராமத்துல அம்மாவுடைய நினைவாக மணிமண்டபம் கட்டி தெய்வமாகவும் வழிபட்டு வந்திருக்காரு. தினேஷ்குமாருடைய அம்மாவுக்கு மகனுக்கு எப்படியாவது திருமணம் செய்து பார்க்கணும் அப்படின்னு கடைசி ஆசையும் இருந்திருக்கு. அந்த ஒரு நேரத்துல தான் இவங்க இறந்து விட்டதுனால எப்படியாவது இந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு யோசித்து பார்த்த தினேஷ்குமார் அவருடைய அம்மாவுடைய கல்லறையின் முன்பு அவருடைய திருமணமும் நடைபெற்றிருக்கு. அவருடைய அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும் தான் அவருக்கு திருமண ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில மதுரையை சேர்ந்த கண்ணன் மற்றும் விஜய் தம்பதிகளின் மகளான காயத்ரி என்ற பெண்ணுடன் தான் இவருக்கு திருமணமும் நடைபெற்றிருக்கு. அவருடைய அம்மாவுடைய கல்லறையின் முன்பே இவருடைய திருமணம் நடைபெற்றதை பார்க்கிறப்ப அங்கிருந்த பலருக்கும் நெகிழ்ச்சிக்குள்ளாகியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய பல மக்களுடைய கண்கள்லையும் கண்ணீரையும் வரவழைத்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றங்க.